ஓம் சாய்ராம். அன்பு சாய் சொந்தங்களே, எனதருமை பாபாவின் பந்தங்களே, நீங்களும் உங்கள் அன்பு பிள்ளைகளும் வளமாக, நலமாக, ஆரோக்கியமாக, ஐஸ்வர்யமாக, அன்பாக, உயர்வாக, மகிழ்ச்சியாக, பாதுகாப்பாக, வெற்றிகரமாக, அமைதியாக, ஆனந்தமாக வாழ உங்களை வாழ்த்துகிறேன். உங்களுக்காக எல்லாம் வல்ல சத்குரு சாயப்பாவிடத்திலே பிரார்த்தனை செய்கிறேன். இன்றைக்கு யாருக்கெல்லாம் பிறந்த நாளோ, இன்றைக்கு யாருக்கெல்லாம் திருமண நாளோ அவர்களையும் வாழ்த்துவதிலே பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். என் அன்பு பிள்ளைகளே, இன்றைக்கி பாபா நம்மகிட்ட ஒரு கேள்வி கேட்குறாரு. உன்னுடைய பழக்கத்தை நீயே கவனித்து பார்த்தியா? எதை? உன்னுடைய பழக்கத்தை நீ கவனித்து பார்த்தியா? பார்த்தியா இல்லையா அப்படின்னு கேட்குறாரு. டெய்லி டெய்லி பார்த்தியா? டெய்லி டெய்லி உட்காந்து யோசனை பண்ணியா? உனக்குள்ளார நீ யோசனை பண்ணியா? உனக்குள்ளார உள்முகமாக திரும்பி பார்த்தியா அப்படின்னு கேட்குறாரு. ஒரு நாள் நம்மளை நாமளே கண்ணாடி முன்னாடி நிற்க வச்சு பார்க்கலாமா? நம்ம ஈனா அதுவும் ஈனும், ஊன்னா அது ஊனும், அப்படின்னா அப்படின்னும், இப்படின்னா அப்படின்னும், இப்படின்னா அப்படின்னும், அப்படி தானே? நம்ம முகம் மட்டும்தான் தெரியும் அதில். ஆனால் நம்முடைய அகம் தெரியுமா? தெரியாது. அதில் தான் பாபா இருக்கிறார். அதில் தான் பாபா இருக்கிறார். அதனால தான் நான் கண்ணாடியில் எழுதி வச்சுருக்கேன், முகம் இப்படி அகம் எப்படின்னு. ஸோ நம்முடைய வாழ்க்கையை கரைக்கிற தீ என்னது? கோபம். கோபம் நம்மளுக்கு வந்துச்சுனாக்கா நம்ம வாழ்க்கையே அது கரைஞ்சிரும். அதனால் கோபமே இருக்கக்கூடாது. பாபா சொல்கிறாரு, கோபம் வந்துச்சுனாக்கா அது நம்முடைய குரலை கடிக்கும். ஒரு நிமிஷம் கோபம் வந்துச்சுனாக்கா அந்த நிமிஷத்தில் நீ என்னடா செய்கிற, உன்னுடைய அறிவு போயிடும். அதை பார்த்து பாபா சொல்கிறாரு, கோபம் வந்தவனே தன்னை தானே எரிச்சுக்கிறான், தன்னைத்தானே அவன் நெருப்பு வச்சு எரி எரிச்சுக்கிறான்னு சொல்கிறார். நம்ம யாரையாவது தவறாக பேசினோம்னா, நாம் யாராவது நம்மளை தவறாக பேசினோம்னாக்கா நாமும் பதில் சொல்லலான்னு தோணும், நாமளும் சண்டை போடலான்னு தோணும். ஆனால் அப்பா சொல்கிறாரு, அமைதி அமைதி அப்படிங்கிறது அதிசயமான பதிலை கொடுக்கும். அமைதி அப்படிங்கிறது அதிசயமான பதிலை கொடுக்கும். அமைதியோடு இருக்கிற மனுஷனுக்கு எதிரி கூட வணங்கி இருப்பான் அப்படின்னு சொல்கிறாரு பாபா. கோபம் நீங்கிற இடம்தான் கடவுளுடைய வாசம் செய்கிற இடம். கோபம் இல்லாத இடம்தான் கடவுளே வாசம் செய்கிற இடம் அப்படின்னு சொல்கிறார். மனைவி கணவன் ரெண்டு பேரும் அன்புடனையும் பாசத்தோடும் இருந்தாங்கன்னா, கோபம் இல்லாமல் இருந்தாக்கா அந்த வீட்டில் எத்தனை வசதி இருந்தாலும் அன்பு இல்லை அப்படின்னா அந்த வீடு அந்த வீடு கல் கல் வீடு தான். சரியா? கல்லடங்காகிவிடும். மனைவி ஒரு சொல் பேசுகிறப்போ கணவன் மென்மையாக பதில் சொல்லணும். அது பெரிய விஷயம் மாதிரி தோணாதே, ஆனால் அதில் தான் அமைதி அப்படிங்கிறது இருக்குது. அதுதான் பாபா சொல்கிறாரு. மனைவி கண்ணீர் விட்டாச்சுனாக்கா ஒரு வீட்டில், அந்த வீட்டில் எனக்கு இடம் இல்லைன்னு பாபா சொல்கிறார். பாபாவே அங்கே தங்க மாட்டார். அன்பு தான் தெய்வம் அப்படிங்கிறார். மனைவி கிட்ட பேசுகிற அந்த வார்த்தை மென்மையாக இருந்தால் வீட்டில் புண்ணியம் கைகூடும், புண்ணியம் நிறைந்திருக்கும்.
கணவன் அன்பாக பேசினா அந்த அவனுடைய வீட்டில் சாமி தானே உள்ளே வந்து தங்கிடுவார், குலதெய்வம் தங்குவோம் அப்படின்னு சொல்கிறார். சொந்தங்களுக்காக வாதாடுறது, நம்முடைய சொந்தம்னா எப்போவுமே நம்முடைய நமக்கு சரியாக இருப்பாங்கன்னு இல்லை. அதான் பாபா சொல்கிறாரு, சொந்தம் அப்படிங்கிறதும் பரீட்சை தான். வாதம் செய்தால் தர்க்கம் செய்தால் நீயும் அவருக்கு தொலைந்து நீயும் அவரும் தொலைந்து விடுவீர்கள் அப்படின்னு சொல்கிறாரு. வாதம் ஒரு தீப்பந்த மாதிரி, அது யாரோட முகத்திலே எரியாது, நம்முடைய முகத்தில் தான் எரியும். அதனால் பாபா சொல்கிறாரு, வாதத்தை வெல்ல வேண்டாம், உணர்வை புரிந்து கொள். வாதத்தால் கிடைத்த வெற்றி ஒரு தோல்விதான், அமைதியால் கிடைத்த தோல்வி ஒரு வெற்றி தான் அப்படின்னு சொல்கிறார். எவ்வளோ அனுபவத்தில் சொல்கிறார் பாருங்க. ஆக வாதத்தால் கிடைச்ச வெற்றி ஒரு தோல்வி தான், அமைதியால் கிடைச்ச ஒரு தோல்வி ஒரு வெற்றி தான் அப்படின்னு சொல்கிறார். எவ்வளோ நல்ல விஷயம். ஆகினால இந்த வாதம் செய்யாமல், எந்த விதமான கெட்ட பழக்கங்கள் இல்லாமல் நல்லபடியாக இருக்கணும். உடல் என்னுடைய கோயில், உன்னுடைய உடல் என்னுடைய கோயில் அப்படின்னு அப்பா சொல்கிறார். நீ குடிச்சேனாக்கா அந்த கோயிலில் நஞ்சு ஊற்றா மாறிடும். நஞ்சு உடம்பை அழிக்கும். ஆனால் குடிப்பழக்கம் மனசையும் சேர்த்து அழிச்சிடும். ஒரு குடி அடித்த அந்த நிமிஷம் மறு மனசு வெறுமையாக போகுது. அந்த வெறுமை தான் அதுக்கப்புறம் குடும்பத்தையும் சிதைக்கும். அதனால தான் பாபா சொல்கிறார், நீ குடி குடியை விட முய முயல் முயலனும் செய்யாத, என்னுடைய பெயரை மூச்சோடு சேர்த்து ஜெபிச்சுக்கிட்டே வா, ஓம் சாய்ராம் சொல்லி மூச்சிலே சொல்லிகிட்டே இரு. மூணு வாரம் அந்த மாதிரி நீ சொன்னேன்னா குடி பழக்கத்துலேருந்து வெளியே வந்துடுவேன்னு சொல்கிறார் பாபா. நம்ம செய்வோமா? அதுக்காக பாபா சொல்லக்கூடிய ஒரு சின்ன சின்ன பயிற்சியை கூட நம்ம படித்து பயிற்சி பண்ணி பார்ப்போம். குடி வேண்டாம்னு நினைக்கிற அந்த நாளில் ஒரு தீபம் ஒன்று ஏற்றி வைக்கலாம். அந்த தீபம் எரியிற பொழுது உன்னுடைய ஆசையும் கரைஞ்சி போகும் அப்படிங்கிறது தான் அப்பா சொல்கிறார். தவறான தொடர்புகள் என்ன, ராங்கான அட்டாச்மெண்ட்ஸ், அது வேண்டாம். தவறான தொடர்பு அப்படிங்கிறது மனுஷனை மனதிலேயே சிதைக்கும், அது விஷம். மனிதை மனிதனை மனதிலேயே சிதைக்கக்கூடிய ஒரு விஷம் அப்படின்னு அப்பா சொல்கிறார். அன்பு அப்படிங்கிறது பக்தி, ஆசை அப்படிங்கிறது பந்தம். இரண்டுக்கும் வித்தியாசத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். அன்புங்கிறது பக்தி, ஆசை அப்படிங்கிறது பந்தம். தவறான தொடர்பு அப்படிங்கிறது ஒருத்தரையும் உயர்த்தவே உயர்த்தாது, ரெண்டு பேரையும் தாழ்த்திடும். அந்த நேரத்தில் பாபாவை நினச்சிட்டோம்னாக்கா, பாபா எனக்கு மனசனுடைய வலிமையை தா, இதை தாண்டக்கூடிய வல்லமையை தா, எந்த விதமான சந்தர்ப்பங்கள் இருந்தாலும் எனக்கு அமைஞ்சாலும் சரி, அதுலேருந்து நான் வந்து விடுபடணும், ஆசைகள்லேருந்து விடுபடணும் அப்படின்னு அப்பாட்ட வேண்டிட்டாக்கா அந்த ஆசை அந்த ஆசை அப்படிங்கிற தீயை பாபா அணைச்சிடுவார், அணை கட்டி அணைச்சிடுவார்.
மாறிக்கொள்ளுகின்ற திறன் பாபா அருளுடைய அடையாளம். பாபா சொல்கிறார், ஒரு தவறு நடந்துச்சுன்னாக்கா அதை போட்டு மண்ணை மூடாத, அதை போட்டு மூடிடாத, மனசால மூடு. மன்னிப்பு அப்படிங்கிற ஒரு சொல்லை தினமும் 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 உன்னுடைய இதயத்தில் சொல்லிக்கிட்டே இரு, எழுதிக்கிட்டே இரு அப்படிங்கிறார். எத்தனை முறை நீ விழுந்தாலும் எழுந்து நிற்கணும். அதுதான் மனிதனுடைய வாழ்க்கை. விழுந்தவன் பாபாவுக்கு இன்னும் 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 அருகில் தான் இருக்கிறான். அதனால தான் பாபா சொல்கிறாரு, நீ உன்னை வெல்ல முயற்சி செய்தால் நான் உன்னை வெற்றி பெறச் செய்வேன் அப்படின்னு பாபா சொல்கிறார். பாபானுடைய அருள்வாக்கு என்ன தெரியுமா? வாழ்க்கையை மாற்றுகின்ற மந்திரம். பாபா சொல்கிறார், ஒவ்வொரு கெட்ட பழக்கமும் ஒரு இருள், பாபா நினைவு ஒரு தீபம். அந்த தீபம் எரியிற பொழுது இருள் தானாக போய்விடும். அதனால் பாபா ஜெபம் அப்படிங்கிறது முக்கியமான விஷயம். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், இந்த மூன்று சொற்கள் தான் உன்னுடைய பழக்கத்தை மாற்றுகின்ற தாரக மந்திரம். அதனால் பாபா சொல்கிறார், நீ குடியை விட முடியவில்லை, கோபம் விட முடியவில்லை, எனக்கு ஒரு நாளைக்கு பத்து முறை என்னை நினைத்துப்பார், அது போதும், நானே உன்னை வந்து விடுவிப்பேன் என்று சொல்லுகிறார். எவ்வளவு சிறந்த விஷயம். பாபா தீர்மானமான மந்திரம். கெட்ட பழக்கங்கள் நீங்கள் மனதி மனது மனது வந்து அமைதி தா பாபா. ஓம் சாய்ராம் சொல்லிட்டு பாபா மனசில் அமைதியை தா பாபா, கோபத்தை குளிரச் செய் பாபா, குடியாசையை கரைத்து விடு பாபா, அன்பு பேசுகின்ற மனத்தை தா பாபா, சொந்தங்களோடு சண்டையை நிறுத்தி வை பாபா, அன்பு கற்ற மனம்தான் பாபா, அன்பு அன்பு இருக்கிற மனதை தா பாபா. ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம் அப்படின்னு சொல்லிகிட்டே வந்தோன்னா இந்த வாழ்க்கை என்கின்ற நல்லதொரு பாடத்தில் நாம் பரீட்சை எழுதி நல்ல விதமாக தேர்ச்சி அடைவோம் என்பது நிச்சயம். இதோ உங்களுடைய பிரார்த்தனைகளுக்கு இந்த கமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய பெயரை, ராசி, நட்சத்திர நட்சத்திரத்தை பதிவு செய்யுங்கள். உங்களுக்கான அடுத்தடுத்து வரக்கூடிய அந்த பதிவுகளில் நாம் சிந்திப்போம், சந்திப்போம், சிந்திப்போம், செயல்படுவோம், வெற்றி பெறுவோம் என்று சொல்லி வாழ்க வளமுடன், வளர்க நலமுடன். உங்கள் சாய்ராம்ஜி, வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்திலிருந்து. ஜெய் சாய்ராம்.